இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். கட்லா மீன் தான் இது. நல்லா ஃப்ரெஷ்ஷான கட்லா மீன் எப்படி ஒரிசா ஸ்டைலில் குழம்பு பண்ண போகிறோம் அப்படின்ட்டு தான். கட்லா ମାଛ ଆମ Odisha ஸ்டைலில் ସୋରିଷ ପକେଇକି କେମିତି କରିବ ସେଇଟା ତାମିଲନାଡ଼ୁରେ ଏ ଷ୍ଟାଇଲରେ କରିବ ନାହିଁ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ଫୁଲ୍ ଡିଟେଲ୍ ତାମିଲରେ କହୁଛି, ମୋର ଷ୍ଟାଇଲରେ କହୁଛି। ଆପଣମାନେ ବି ଦେଖନ୍ତୁ। ଟିକେ ଅଲଗାଟା ରହିବା ଟାଇମ୍ରେ ବି ଆପଣ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ ତ ମୋତେ କମେଣ୍ଟ କରନ୍ତୁ। ஒரிசால எப்பவுமே மீன் தலை வந்து பெருசா அது போட்டு தான் சாப்பாடு எல்லாம் குழம்பெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. அந்த மீன் தலைக்காக ஒரு சண்டையே நடக்கும், உனக்கா எனக்கா அப்படின்னு சொல்லிட்டு. மீன் தலை வந்து பெருசா இருக்கிறத ரெண்டு பீஸாக்க வந்து கட் பண்ணிருவாங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டுட்டு எல்லாமே குழம்பு வந்து மீன் ஃப்ரை பண்ணிட்டு தான் குழம்பு வந்து செய்வோம். அது நார்மல் மசாலா மாதிரி புளி போட மாட்டோம். புளிக்கு பதிலாக வந்து நம்ம மாங்காய்லாம் மாவோடு எல்லாம் போட்டு வச்சிருக்கோம்ல, அந்த மாதிரி காய வச்சிருப்பாங்க. அந்த ஒரு பீஸ் போடுவாங்க. மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மீனை வந்து ஃப்ரை பண்ணிடலாம். இந்த மீன் குழம்புக்கு வந்து ஒரு மசாலா ரெடி பண்ணுவாங்க. நான் வந்து வெள்ளை கடுகு யூஸ் பண்றேன். பிளாக் கடுகும் போடுவாங்க. ஆனா எனக்கு வந்து குழம்பு கொஞ்சம் அந்த மஞ்சளா வந்தா நல்லா இருக்கும். பிளாக் கடுகு போட்டோம்னா அதோட குழம்போட கலர் வந்து வேற மாதிரி இருக்கும், கொஞ்சம் காரமும் ஜாஸ்தியா இருக்கும். அதனால நான் வெள்ளை கடுகு போட்டிருக்கேன் 3 ஸ்பூனு. பூண்டு ஒரு சின்ன பூண்டு, நாட்டு பூண்டு, அது கூட 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். இஞ்சி ஒரு பீஸ் போடுவேன், கொஞ்சம் ஜீரகம். மிளகாத்தூள் போட மாட்டேன், இந்த பச்சை மிளகா மட்டும்தான் காரத்துக்காக இருக்கும். கடுகு வந்து மேக்சிமம் ரொம்ப சீக்கிரமா உடனே அரைச்சோம்னா அரையாது. கொஞ்ச நேரம் தண்ணியில ஊற வச்சுட்டு ரொம்ப நேரம் அரைச்சாதான் கடுகு வந்து நல்லா பேஸ்ட் ஆகும். அந்த மாதிரி தான் அரைச்சிக்கணும். கடுகு அரைச்சிட்டு ரொம்ப நேரம் வச்சுட்டோம்னாவும் ஒரு மாதிரி குழம்பு வந்து கசக்குற மாதிரி ஆயிடும். அதனால எப்பவுமே கடுகு அரைச்சோம்னா உடனே குழம்பு பண்ணிட்டோம்னா கரெக்டா இருக்கும். ସୋରିଷ ସେଇଟା யூஸ் କରିକି କରୁଛି। ହ୍ୱାଇଟ୍ ସୋରିଷ ଗୋଟେ ଦେଶୀ ରସୁଣ ନା ବଡ଼ ସାଇଜ୍ରେ, ଟିକେ ଜିଞ୍ଜର, ଟିକେ ମିର୍ଚି, କଞ୍ଚା ଲଙ୍କା। ମୁଁ ଶୁଖିଲା ଲଙ୍କା ପକେଇବ ନାହିଁ, ମିର୍ଚି ପାଉଡର ବି ପକେଇନାହାନ୍ତି ଏବେ କରିବା ଟାଇମ୍ରେ। କଞ୍ଚା ଲଙ୍କା, ତାପରେ ଟିକେ ଜିରା ବେଶୀ ସବୁ ବଢ଼ିଆ ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛି। ସେ ସାଙ୍ଗରେ ମିଶିକି ଟିକେ ଗୋଟେ ଟମାଟର ବି ପକେଇକି ପେଷ୍ଟ କରିକି ରଖିଦେବ। அந்த கடுகு பேஸ்ட் பண்ணும் போதே ஒரே ஒரு தக்காளியும், நல்லா புளிப்பா இருக்கிற தக்காளி தான் போடுவேன். புளிப்பா இருக்கிற தக்காளியும் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சிடுவேன். மீன் வந்துட்டு கடுகு எண்ணெயில வந்து ஃப்ரை பண்ணாதான் இந்த குழம்பு நல்லா இருக்கும். பெங்கால், ஒரிசா, பீகார்ல எல்லாம் வந்து மேக்சிமம் நான்வெஜ் செஞ்சா வந்து கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. இவ்வளோ பெரிய பெரிய மீன் தலை, அந்த மீனோட வால் எடுத்துன்னு வந்துட்டு மீன் வால் எல்லாமே வந்துட்டு நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாவே ஃப்ரை பண்ணுவாங்க. அது குழம்புல போடுறதுக்காக நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு டீப் ஃப்ரை பண்ணுவாங்க நிறைய பேர். ஆனால் நான் வந்துட்டு இப்படிதான் நான்ஸ்டிக் தவால வச்சுட்டு ரெண்டு சைட்லயும் ஃப்ரை பண்ணிடுவேன். ரொம்ப டீப் ஃப்ரை பண்ண மாட்டேன். ஆனால் அது சேம் கிறிஸ்பினஸோட கொஞ்சம் ரெண்டு பக்கமும் சிம்ல வச்சுட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம்னாவே நல்லா இருக்கும்.
நான் வந்து குழம்பு வைக்கிறேன்னா ஆல்ரெடி மீனோட அந்த நடுப்புற இருக்க இதுவெல்லாம் வந்துட்டு ஃப்ரை பண்றதுக்காக வச்சுடுவேன். வாலும் மீன் தலை ஒரு பீஸ் போட்டோம்னாவே அந்த குழம்போட டேஸ்ட் வந்து கரெக்டா இருக்கும். ஆனா ரொம்ப நாள் ஆகுது கடுகு அரைச்சி போட்டு நான் குழம்பு செஞ்சு. சரி, அதனாலதான் இந்த வாட்டி பண்ணலான்ட்டு. மீன் வந்து நார்மலா அந்த நடுப்புற இருக்கிற இதுவெல்லாம், அந்த ஸ்டமக் இதுவெல்லாம் வந்து தனியா ஃப்ரை பண்ணிட்டேன். இப்போ குழம்பு பண்ண போறேன். ମୁଁ ଛୋଟ ପିଆଜ யூஸ் କରିକି ଏ ତରକାରୀ କରୁଛି। கொஞ்சமாக மறுபடியும் கடுகு எண்ணெய் போட்டுட்டு, அந்த மீன் வறுத்த எண்ணெயும் இருக்கும், அது லாஸ்ட்டாக நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக கடுகு எண்ணெய் ஊற்றிட்டு, கடுகு எண்ணெய் நல்லா காஞ்சிட்டோடனே ஒரு ஸ்பூன் கடுகு போடணும். மீன் குழம்புல வந்து கண்டிப்பாக உருளைக்கிழங்கு வந்து போடுவாங்க. பெருசு பெருசாக போட்டுருவாங்க தோலோட. எனக்கு அது பிடிக்காது. அந்த மீன் குழம்பு செய்ய போகிற எண்ணெயிலே வந்துட்டு உருளைக்கிழங்கு லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட். அதனால ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன் நான். ரொம்ப ஃபுல்லாக வேகிற மாதிரி ஃப்ரை பண்ண வேணாம், கொஞ்சம் கோல்டன் கலர் வர மாதிரி ஃப்ரை பண்ணிட்டோம்னாவே போதும். ஏன்னா அது குழம்புல போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம், அந்த டைம் வெந்துடும். ஆனால் நம்ம ஊரில் வந்துட்டு மீன் குழம்புல வந்து இந்த மாதிரி உருளைக்கிழங்கு வந்து வேற எந்தாவது ஸ்டேட்ல போடுவாங்களா தமிழ்நாடுலன்னு எனக்கு தெரியல. எங்க ஊர்ல வந்துட்டு போட மாட்டாங்க. மீன் குழம்புல வந்து வெறுமனே மாங்காய் மட்டும் தான் போடுவாங்க. ஒரிசால வந்துட்டு உருளைக்கிழங்கு போடுவாங்க. அப்படி உங்க ஊர்ல எங்கன்னா வேற ஏதாவது வெஜிடபிள் போட்டு மீன் குழம்பு செய்வாங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன் அந்த ஊர்ல எப்படி பண்ணுவாங்கன்ட்டு. எண்ணெய் கடுகு போட்டிருக்கேன். கடுகு போட்டுட்டு ஒரு பச்சை மிளகா, அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அது கட் பண்ணல, சின்ன வெங்காயம் அப்படி போட்டாவே வெந்துடும் அப்படின்றதுக்காக சின்ன வெங்காயம் வந்து ஒரு கைப்பிடி போட்டுட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணுறேன். இப்போ சீக்கிரமாகவே முடிஞ்சிடும் இந்த குழம்பு. கடுகு போட்டு குழம்பு வேற மாதிரி இருக்கும்னு நினைக்காதீங்க. முதல்ல ஒரு 2 பீஸ் பண்ணி பாருங்க, ஃப்ரை பண்ணாம கூட ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ பனி டைம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, இந்த டைம்ல வந்து கடுகு எண்ணெய் கடுகு அரைச்சி போட்டு இந்த கடுகோடதெல்லாம் சாப்பிட்டோம்னா பாடி கொஞ்சம் ஹீட் ஆகும். அந்த நார்மலாக ரொம்ப கூலிங்காக இருக்கிற இடத்துல இருக்கிறவங்க வந்து மேக்ஸிமம் மஸ்டர்ட் ஆயில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. நான் அரைச்சி வச்சிருக்க மசாலா ஃபுல்லாக போட்டாச்சு. வெள்ளை கடுகு, பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, ஒரு தக்காளி, பச்சை மிளகா எல்லாமே அரைச்சி போட்டாச்சு. அது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கடுகு மசாலா போட்டுட்டு எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணிடணும். கொஞ்சம் மஞ்சத்தூள் மட்டும் போட்டால் போதும், வேற எந்த மசாலாவும் போட வேணாம். ஆல்ரெடி நம்ம போட்டிருக்க அந்த கடுகு, பச்சை மிளகா, ஜீரகம் அந்த மட்டும் தான் இருக்கும், தக்காளி மட்டும் தான் இருக்கும். நல்லா அப்போவே அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வேற எந்த மசாலாவும் போட வேணாம். நம்ம ஃப்ரிட்ஜு அந்த மசாலா வந்து எண்ணெயில நல்லா ஃப்ரை ஆகணும். ମୁଁ ଏନା ଜିରା ଆଉ ରସୁଣ, ଅଦା, କଞ୍ଚା ଲଙ୍କା, ସୋରିଷ, ଟମାଟର ପେଷ୍ଟ କରିକି ରଖୁଛି ନା, ସେଇଟା ପିଆଜ ଫ୍ରାଏ କରିକି ତା ଭିତରେ ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ତାପରେ ଗୋଟେ ଆମ୍ବୁଲ ପକେଇବ, କେତେ ଜଳ ଦରକାର ନା ଏତିକି ରଖିବ। ଆଉ କିଛି ମସଲା ପକେଇବ ନାହିଁ, ଖାଲି ହଳଦୀ ପକେଇକି ତରକାରୀ କରିଦବ।
இது ஒரிசாலேயே வந்து ஒவ்வொரு ஸ்டைலில் ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி பண்ணுவாங்க இந்த கடுகு அரைச்சி ஊற்றுற மீன் குழம்பு. நான் இந்த மாதிரி பண்ணுவேன், வேற மாதிரி இன்னொரு மாட்டியும் பண்ணுவேன். அது ஆல்ரெடி அதை அப்டேட் பண்ணியிருக்கேன் நான் யூடியூப்ல. இது எல்லாம் ஃபுல்லாக நல்லா வெந்துட்டு எண்ணெய் ஃபுல்லாக நல்லா வெளியே வரும்போது தான் நம்ம உருளைக்கிழங்கு மீன் ஃப்ரை பண்ணி வச்சுட்டு போட்டோம்னா குழம்பு வந்து நல்லா இருக்கும். ஏன்னா கடுகு வந்து நிறைய எவ்வளோ கொதிக்குதோ அவ்வளோ அந்த பச்சை ஸ்மெல் போனாதான் அந்த குழம்போட வாசனையே இருக்கும். ஆனால் குழம்பு சாப்பிடும் போது நம்ம கடுகு அரைச்சி தான் குழம்பு பண்ணோன்ற அந்த டேஸ்டே இருக்காது. ரொம்ப நல்லா இருக்கும் குழம்பு. புளி எதுவும் ஊற்ற மாட்டோம். அந்த புளி ஊற்றாம இருக்கிறதுக்கு தான் ஒரே ஒரு மாங்காய் வந்து காய வச்ச மாங்காய் வந்து ஆம்புலம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருப்பாங்க. அதை ஒன்று போட்டுமானாவே போதும், குழம்பு ஃபுல்லாக நல்லா அந்த புளிப்பும் இருக்கும். புளிப்புன்னா ரொம்ப புளிப்பு இருக்காது, மீடியமாக இருக்கும், காரமாக இருக்கும். ஆனால் சாப்பிடவும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது ஊரில் வந்து ஒரிசால வந்து சொர்சோ வட்டிக்கு தொர்க்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக மசாலா ஃபுல்லாக எண்ணெய்லாம் வெளியே வந்துச்சு பாருங்க. இந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிட்டோன்னையும் அதுக்கப்புறமா நான் உருளைக்கிழங்கு அது கூட போட்டுட்டு வேக வச்சுட்டு இருந்தேன். அந்த மாங்காய் இது வந்து ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க, மாவோடு போட்டுட்டு உருளைக்கிழங்கு கூட நல்லா உருளைக்கிழங்கு வந்து வேகிறதுக்கு டைம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் சுடு தண்ணியை வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிட்டாவே போதும். நல்லா சுடு தண்ணி தான் நான் ஊற்றிருக்கேன். குழம்பு வந்து ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கும். சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், நல்லா கொதிக்கணும். அப்போதான் அந்த குழம்போட வந்து அந்த நம்ம கடுகு போட்டிருக்கிறதோட ஸ்மெல் வந்து நல்லா போயிடும். அது மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சா கூட கரெக்டாக இருக்கும். உருளைக்கிழங்கு வெந்துட்டோன்னே மீன் வந்து போட்டோம்னா மீன் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம நல்லா கொதிச்சுட்ட உடனே ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா மீன் வந்து ஃப்ரை பண்ணி தான் வச்சிருக்கோம். குழம்பு கூட போட்டுட்டு ரொம்ப நேரம் அது கொதிக்க வைக்கணும் அப்படின்றது இல்லை. உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துச்சுனாவே நம்ம மீன் போடலாம். ଆଉ ଜଳ ରେଡି ହୋଇଗଲା ସୋରିଷ ବଟିକି ମୋର ଷ୍ଟାଇଲର ହ୍ୱାଇଟ୍ ସୋରିଷ। ଆପଣ ମାନେ ବି ଏମିତି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ। ଅଲରେଡି ସୋରିଷ ତେଲ ସୋରିଷ ପକେଇକି ତରକାରୀ କରିବ ଓଡ଼ିଶାର ସବୁ ଜାଣିଟି। ଏଇଠି କ'ଣ ନୂଆ ଜିନିଷ କରୁଛି କହିକି ନାହିଁ, ସମସ୍ତଙ୍କ ଗୋଟେ ଗୋଟେ ଷ୍ଟାଇଲ ରହିବ ସେଇଥିପାଇଁ ଏଇଟା ମୋର ଷ୍ଟାଇଲ। மீன் நல்லா ஃபுல்லாக நான் வறுத்து வச்சிருக்கேன். குழம்பு நல்லா கொதிச்சுட்டு அந்த எண்ணெய் எல்லாம் கூட வந்துச்சு பாருங்க. குழம்பு பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கு. மீன் வறுத்து நம்ம எத்தனை பீஸ் வறுத்து வச்சோமோ அதை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொதிச்சா போதும். குழம்பு கரெக்டாக திக்காக நல்லா ஆயிடும். ரொம்ப திக்கெல்லாம் இல்லாமல் இருக்கும். உருளைக்கிழங்கு நல்லா வெந்துட்டு இருக்கும். நீங்கள் குழம்பு சாப்பிடும் போதே வந்து டேஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மாதிரி இருக்கும், கொஞ்சம் டேஸ்ட் பண்ணும்போது. அதுக்கப்புறம் செம்ம சூப்பராக இருக்கும். இன்கேஸ் எப்போவாவது புதுசாக ஒரு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கடல் மீன் கூட வறுத்துட்டு இதே மாதிரி ட்ரை பண்ணலாம், மஸ்டர்ட் அரைச்சி போட்டு. ஆனால் நீங்கள் சொல்லாமல் மஸ்டர்ட் அரைச்சி போட்டிருக்கோன்னு சொல்லாமல் செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லா இருக்குன்னா நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான மீன் குழம்பு, உருளைக்கிழங்கு போட்டு ஒயிட்டை கடுகு அரைச்சி விட்ட குழம்பு. குழம்பு நல்லா கொதிச்சுட்டு ரொம்ப திக்காக இருக்கும். கொத்தமல்லி.
கருவேப்பிலை வந்து போடல நான், கொத்தமல்லி வந்துட்டு அப்புறம் புதினாவோடது புதினாவும் போடல. சோம்போட செடி வந்து இங்கே ஹைதராபாத்தில் கிடைக்குது, சோம்போடது. அது ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குது. அது குழம்புல போட்டாவும் ரொம்ப நல்லா இருக்கு. இவ்வளோ சின்ன கட்டு தான் இருக்கும், ஒரு 5 rupees. நான் அதுதான் போட்டிருக்கேன். அதுவும் கொத்தமல்லியும் கட் பண்ணி ரெண்டும் ஈக்குவலாக போட்டுட்டு குழம்புல நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ଏଇଟା ହାଇଦ୍ରାବାଦରେ ନା ପାନମୁରିରେ ଆମ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ଟାଇପ୍ର ମିଳୁଛି। ସେଇଟା 5 ରୁପିସ୍ରେ ଏତେ ବଢ଼ିଆ ମିଳୁଛି। ତରକାରୀରେ ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ବଢ଼ିଆ ସ୍ମେଲ୍ ଆସୁଛି। ମୁଁ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ସେ ପାନମୁରିର ଲିଭ୍ସ ନା ଦୁଇଟା ମିଶିକି ତରକାରୀରେ ପକେଇ ଦଉଛି। ଆଉ ଗୋଟେ ଟାଇମ୍ ଚିକେନ କରିବା ପାଇଁ ବି ସେଇଟା ପେଷ୍ଟ କରିକି ଚିକେନ କରିଥିଲା, ସେଇଟା ବି ଟେଷ୍ଟ ବଢ଼ିଆ ଅଛି। ନେକ୍ସଟ ଟାଇମ୍ ସେଇଟା ବି ମୁଁ ଅପଲୋଡ଼ କରିବ। ଆଉ ରେଡ଼ି ହୋଇଗଲା ତରକାରୀ, ସୋରିଷ ତରକାରୀ ବଢ଼ିଆ ରହିବ। ரெடி ஆயிடுச்சு வெள்ளை கடுகு போட்ட குழம்பு. இப்போ சென்னையில் வந்து ஃபுல்லாக மழை பெஞ்சுன்னு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாரும் கொஞ்சம் சேஃப்டியாக இருங்க. சுவிட்ச் பாக்ஸ் எல்லாம் பசங்க தொடாமல், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன், எல்லாரும் கொஞ்சம் மழை டைமில் மட்டும் தண்ணி கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். லாஸ்ட் டைம் மழை வரும்போது நாங்கள் வந்து ராம்நகர்ல இருந்தோம். வீட்டை சுற்றி ஃபுல்லாக தண்ணி வந்துச்சு. திடீர்னு வெளியே வீட்டை விட்டு வெளியே போக முடியாத மாதிரி ஆயிடுச்சு. கரண்ட் இல்லாததுனால நம்மளோட வாட்டர் பியூரிஃபைல தண்ணியும் இது பண்ண முடியாது. இன்கேஸ் மழை ஸ்டார்ட் ஆகுது இருந்தாவே குடிக்கிற தண்ணி வந்து பசங்களுக்கு கொஞ்சம் ஸ்டாக் பண்ணி வச்சுட்டோம்னாவே ரொம்ப நல்லது. நார்மல் தண்ணியும் கொஞ்சம் எமர்ஜென்சிக்காக, ஏன்னா கரண்ட் இல்லாமல் மோட்டர் இல்லாமல் இப்போல்லாம் யாருமே தண்ணியை வந்து நம்ம ஸ்டாக் பண்ணி வைக்கிறதெல்லாம் இல்லை. அப்படியே ஓப்பன் பண்ணோமா யூஸ் பண்ணோமா அவ்வளோதான். இந்த மழை டைம்ல மட்டும் கொஞ்சம் தண்ணிக்கு ப்ராப்ளம் வர்ற மாதிரி இருக்கும். அதனால குடிக்கிற தண்ணியும் நம்ம யூஸ் பண்ற தண்ணியும் கரண்ட் இல்லாமல் இருக்கும்போது யூஸ் ஆகுறதுக்காக கொஞ்சம் சேஃப்டியாக அதை மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டா நல்லது. பாலெல்லாம் வந்துட்டு வாங்கி வச்சோம்னா கூட ஃப்ரிட்ஜ் கரண்ட் இல்லாமல் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆனால் நான் லாஸ்ட் டைம் பண்ணும்போது என்ன பண்ணேன், பால் ஃபுல்லாக நல்லா பாயில் பண்ணிட்டு தண்ணி ஊற்றிட்டு அதுக்குள்ளே வந்துட்டு நான் அந்த பாயில் பண்ண பாலை வச்சிருந்தேன். 2 நாள் வரைக்கும் கெடவே இல்லை. அது வந்து தண்ணிக்குள்ளவே பக்கத்துலேயே ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சதால அது ஃப்ரிட்ஜ் மாதிரியே இருந்த மாதிரி இருந்தது. தண்ணியும் பாலும் கெடாமல் நல்லா இருந்தது. சேஃப்டியாக இருங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.